தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அரசு துறைகளைச் சேர்ந்த ஊழியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் உள்பட பல்வேறு தரப்பினரின் போராட்டத்தால் மாநில தலைநகர் போராட்டக்களமாக மாறியுள்ள அவலம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
எத்தனை உயிர் போனாலும் எங்க கோரிக்கையை வென்றெடுக்காம நாங்க நகரவே மாட்டோம்.
எப்போதும் பரபரப்பாக காணப்படும் தமிழகத்தின் தலைநகரான சென்னைதான் தற்போது போராட்டக்களமாக மாறியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து இடைநிலை ஆசிரியர்கள், செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் என பலரும் நீண்ட நாட்களாக தொடர் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி கடந்த 26ஆம் தேதி முதல் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளி கல்வித்துறை வளாகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என கடந்த 3 நாட்களாக தொடர் போராட்டத்தை மேற்கொண்டு வந்தவர்களை திமுக அரசின் ஏவல் துறையான காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்தது. எனினும் தொடர்ந்து 4வது நாளாக எழிலகம் முன்பு மெரினா கடற்கரை சாலையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தை தொடர்ந்தனர். கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஆசிரியர்கள் அடுத்தடுத்து மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். உரிமைக்காக போராடுபவர்களை போராட விடாமல் காவல்துறையை ஏவி திமுக அரசு முடக்குவதாக இடைநிலை ஆசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தேர்தல் அறிக்கை 311ல அவங்க எங்களுக்கு செஞ்சு தரணும் வாக்குறுதி. நாங்க அழுதுட்டு கண்ணீரும் கம்பளையுமா நிக்கிறோம். எங்க கையை பிடிச்சி, எங்க மாநில பொதுச் செயலாளரோட கையை பிடிச்சிட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. இவ்வளவு நாள் ஆச்சு, 4.5 வருஷம் ஆச்சு, ஒன்னும் செய்யல. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதியம் குறைவு. அதுல இப்ப நாங்க வாங்குறது இன்னும் குறைவு.
கடந்த 4 நாட்களாக போராடும் தங்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் முதலமைச்சர் அலட்சிய போக்கில் இருந்து வருவதாகவும் இடைநிலை ஆசிரியர்கள் குற்றம் சாட்டினர். சென்னையில் போராடக்கூடிய தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த முன்வராத முதலமைச்சருக்கு அவருடைய சொந்த கட்சி நிகழ்ச்சியில் மட்டும் பங்கேற்பதற்கு நேரம் இருக்கிறதா என்ற கேள்வி எழுப்பினர். கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் சாகும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் இடைநிலை ஆசிரியர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
மே மாதம் 31 முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆன சிலருக்கு வந்து 8370 ரூபாய் அடிப்படை ஊதியம். ஆனால் எங்களுக்கு ஜூன் 2009க்கு பிறகு நியமிக்கப்பட்ட எங்களுக்கு அடிப்படை ஊதியமாக 5200 வழங்கப்படுகிறது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இவ்வளவு குறைவாக ஊதியம் வழங்கப்படவில்லை. சமூக நீதியின் தொட்டில் நம் தமிழ்நாட்டில் இவ்வளவு ஊதியம் குறைவாக வழங்கப்படுவது எங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடந்த 2020 தேர்தல் வாக்குறுதியை 311 நிறைவேற்றுமாறு நாங்கள் பணிவோடும் உரிமையோடும் கேட்கின்றோம். நிச்சயமாக நிறைவேற்றும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது.
இதேபோல் சென்னை அண்ணா நகரில் உள்ள தொழிலாளர் ஆணையரகத்தில் தமிழ்நாடு இடைநிலை சுகாதார பணியாளர்கள் சங்கம் சார்பில் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 1000த்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் அமைதியாக நடைபெற்று வருகிறது. அரசு உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கோரிக்கைகளை பரிசீலித்து தீர்வு வழங்காவிட்டால் அடுத்த கட்டமாக மாநிலம் முழுவதும் தீவிரமான போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ல வந்திருக்கோம். அதர் ஸ்டேட்ல என்னவோ அந்த வேலையை தான் நாங்கள் பார்க்குறோம். அவங்களுக்கு என்ன போஸ்டிங் கொடுத்தாங்களோ முறைப்படி நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு தான் சார் வந்திருக்கோம். எக்ஸாம்லாம் எழுதாம நேரடியாக எங்களெல்லாம் நியமனம் பண்ணல. கம்யூனிட்டி ஹெல்த் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு 6 மந்த் கோர்ஸ் முடிச்சாச்சு. அதுக்கேற்ற போஸ்டிங் வந்து இங்கே வழங்கப்படவில்லை. அதுக்குரிய சேலரி வந்து அங்கே 60,000லேருந்து 70,000 இருக்கு. இன்சென்டிவ் வந்து 15,000. ஆனால் இங்கே வெறும் 18,900 தான் வாங்கிட்டு இருக்கோம். இன்சென்டிவ் வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கோம். சீருடைகள் வந்து நாங்களே தான், எங்களோட சீருடைகள் தான். ரிஜிஸ்டர்ஸ் எல்லாமே எங்களோட ஓன் ரிஜிஸ்டர்ஸ் தான். எதுவுமே எங்களுக்கு முறையாக வழங்கப்படவில்லை.
செவிலியராக ஒவ்வொரு HWCலையும் வேலை பார்க்குறோம் சார். அப்படின்னா ஹெல்த் வெல்னஸ் சென்டர் அதில் என்குவாஸுக்கு எங்களோட ஃபுல் எஃபெக்ட் போடுறோம் சார். காயக்கல்புன்னு சொல்லிட்டு அதுக்கும் நாங்கள் தாங்கிறோம். அதுக்கான ஃபண்டு வந்து எங்களுக்கு வரதில்லை சார். அது மட்டும் இல்லாமல் இப்போ சம ஊதியம் சம வேலைனா இப்போ நாங்கள் பார்க்குற ஒர்க்கும் அதர் ஸ்டேட்டில் பார்க்குற ஒர்க்கும் ஒரே இதுதான் சார். ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி வந்துட்டு அதே அமௌண்ட்டு எங்களுக்கு வரதில்லை. இன்சென்டிவ் வந்து அங்கே 7,000 கொடுக்குறாங்க சார். இங்கே வந்து 1000 ரூபாங்கிறதே வருஷத்துல தான் சார் வாங்க முடியுது.
சென்னை சிவானந்தா சாலையில் 400க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவி வருவதால் பகுதி நேர ஆசிரியர்கள் குறைந்த ஊதியத்தில் பணியமர்த்தப்பட்டனர். இதனால் மாறிவரும் கால சூழலில் பொருளாதார சிக்கல்களில் சிக்கி உழல்வதாகவும் சொற்ப ஊதியத்தால் எந்தவித தேவைகளையும் நிவர்த்தி செய்ய வழி இல்லாமல் இருப்பதாகவும் பகுதி நேர ஆசிரியர்கள் குமுறுகின்றனர். தங்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் ஜனவரி மாதத்தில் சென்னை ஸ்தம்பிக்கும்படி போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என திமுக அரசிற்கு பகுதி நேர ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிய போது விபத்தில் சிக்கிய பகுதி நேர ஆசிரியர் பார்த்தசாரதி உயிரிழந்தார். தன் கணவர் வருமானத்தில் குடும்பம் நடத்தி வந்த நிலையில் அவர் மரணம் அடைந்த பிறகு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவரது மனைவி ராகினி கண்ணீருடன் வேதனை தெரிவிக்கிறார்.
போராட்டத்துக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களுக்கு எந்த ஒரு அரசு நிதியும் எதுவும் கிடைக்கல. இப்போ சார் சொன்னாங்கல்ல, கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு என்ன பண்ணாங்க, லட்ச லட்சமா பணம் கொடுத்தாங்க. ஆனா 12 வருஷமா அந்த பகுதி நேர ஆசிரியரா வேலை செஞ்சுட்டு இறந்தவங்களுக்கு அரசாங்க சார்பா எதுவுமே பண்ணல. பகுதி நேர ஆசிரியர் நாங்களே என்ன பண்ணோம், எதை எங்களால முடிஞ்ச உதவியை பண உதவியை கொடுத்து அந்த குடும்பத்துக்கு அந்த நேரம் ஆறுதலா இருப்போம். ஆனா அந்த இழந்த குடும்பத்துக்கு பின்னாடி அடுத்தடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆறுதலுமே இல்லை, அவங்க அனாதையா தான் நிக்கிறாங்க.
எப்படியாவது ஆட்சிக்கு வந்தால் போதும் என வாய்க்கு வந்த வாக்குறுதிகளை அள்ளி வீசிய விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆனபோதிலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போக்கு காட்டி வருகிறது. சொல்வதை மட்டுமல்லாமல் சொல்லாததையும் செய்வதுதான் தங்களின் மாடல் என வசனம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இழுத்தடித்து அனைத்து தரப்பினரையும் கஷ்டப்படுத்துவது ஏன் என மக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்புகின்றனர்.
ஆசிரியர்கள் எல்லாம் நடுரோட்டிலே. எத்தனை உயிர் போனாலும் எங்க கோரிக்கையை வென்றெடுக்காம நாங்க நகரவே மாட்டோம்.